கண்மாயி நிறைஞ்சாலும் அத பாடுவேன், நெல்லு கதிர் முத்தி விளைஞ்சாலும் அத பாடுவேன், புளியம்பு பூத்தாலும் அத பாடுவேன், பச்சை புல் மேலே பனி தூங்கும் அத பாடுவேன். செவ்வானத்தை பார்த்தா சின்ன சிட்டுகளை பார்த்தா செம்மறிய பார்த்தா சிறு சித்தரும்ப பார்த்தா என்ன கேட்காமலே பொங்கி வரும் கற்பனைதான் பூத்து வரும் பாட்டு தமிழ் பாட்டு. அட உச்சந்தல உச்சியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு. இது அப்ப சொல்லி வந்ததில்லை, பாட்ட சொல்லி தந்ததில்லை நேத்து. எப்படித்தான் வந்ததுன்னு சொல்லுறவன் யாரு? இதில் தப்பிருந்தா என்னதில்லை.